Nextgen YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு நான் உங்கள் கேரளா குரு மணிகண்டன் பாலக்காடு ஜோதிடர். உங்கள் குரு மணிகண்டன் பாலக்காடு கேரளா ஜோதிடர். நாம இப்ப பார்க்கக்கூட பதிவு என்னன்னு பாத்தீங்கன்னா, வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் மாறும் சனி பகவான் பெயர்ச்சி 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்குன்னு தான். அப்போ அந்த வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் மாறக்கூடிய சனி பகவானுடைய பெயர்ச்சி பாத்தீங்கன்னா வருகிற மார்ச் 6ஆம் தேதி காலை 8:24க்கு மாறுகிறது. அப்போ திருநள்ளாறும் குச்சனூர்லயும் ஒரு நல்ல கோலாகலமான ஒரு விசேஷமான வழிபாடா இருக்கு. ஏன் வாக்கிய பஞ்சாங்கத்தை வந்து நாம இப்போ ஒரு கருத்தா சொல்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தேவர்களுக்கும் தெய்வீக காரியத்துக்கும் வாக்கிய பஞ்சாங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் வந்து அவங்களுடைய பெயர்ச்சி, அவங்களுடைய பூஜா, ஒவ்வொரு கர்ம காரியங்களும் அவருக்காக நீதி பிரகாரம் எடுக்கிறதுக்கு வாக்கிய பஞ்சாங்கத்தை யூஸ் பண்ணுவாங்க. அப்ப இந்த வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் மார்ச் 6ஆம் தேதி காலை 8:24க்கு மாறக்கூடிய சனி பகவான் கன்னி ராசிக்கு எப்படி இருப்பார், கன்னி ராசிக்கு எப்படி இருப்பாருங்கிறத தான் நம்ம பார்க்க போறோம். அப்போ ஓம் ஹங்குங் மகா கணபதே நமக, ஓம் அங்குங் மகா கணபதே நமக, ஓம் அங்குங் மகா கணபதே நமக. நவகோள்கள் நற்துணையாக, உபகோள்கள் உற்ற துணையாக, அதிதேவதைகள் ஆசீர்வாதம் செய்ய அனைவருக்கும் எல்லா நலமும் வளமும் கிடைக்கட்டும்னு சொல்லி கன்னி ராசிக்கு சனி பகவானுடைய பயிற்சி எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இப்ப கன்னி ராசிக்கு சனி பகவான் பொதுவா 7ஆம் பாவகமான மீனத்துல போய் தான் இருக்கு மாறுறாரு. அப்ப இந்த 7ஆம் பாவகம் மீனத்தில் போய் இருக்கும் பொழுது அவர் பார்க்கக்கூடிய இடம் என்னன்னு பாத்தீங்கன்னா, கன்னிராசிக்கு 9ஆம் பாவகத்தையும், கன்னிராசிக்கு 9ஆம் பாவகத்தையும் தன் ராசியையும் 1 9 4 இந்த மாதிரி 1 4 9ங்கிற இந்த 3 பாவத்தையும் பார்க்கிறார். அப்போ தன் முயற்சிகளுக்கு தடைகளை அமைக்கக்கூடிய அமைப்பா இருக்கும். முயற்சியை பொதுவா தலைக்கு வந்தது பாரமா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்களா, தலை பாரமா இருக்குங்கிற மாதிரி அந்த தலை பாரத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பை செய்யும் கன்னிராசிக்கு. அதே மாதிரி வண்டி, வாகனம், வீடு, சொத்து, சுகம் இது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். அதாவது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு வண்டி எடுக்கிறீங்க, வண்டி ஓட்டிட்டு போறீங்க, அந்த வண்டியில ஒரு சின்ன நெட்டு போல்டு கழண்டு போயிடும், அதை நீங்க கவனிக்காம விட்டுருங்க. அதுக்காக அந்த வீட்டுல இப்போ மகளா இருந்தா மகளும் அம்மாவும் சண்டை கட்டிக்குவாங்க, மகனா இருந்தா மகனும் அம்மாவும் சண்டை கட்டிக்குவாங்க, அப்பாவும் மகனும் சண்டை கட்டிக்குவாங்க. ஏன்னா அந்த ஒரு நெட்டை நீ சரி பண்ணி இருந்தீங்கன்னா இன்னைக்கு 10 ரூபாய் செலவு 100 ரூபாய்க்கு போகாது இல்ல, அன்னைக்கே அது 10 ரூபாய்க்கு போட்டிருந்தீங்கன்னா அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் கூட ஒரு பெரிய பூகம்பமான விஷயங்களாக மாறும் குடும்பத்தில். தொழில் விஷயத்துல கன்னிராசிக்காரங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு நல்ல மன திருப்தி இருக்காது. தொழிலை இயக்கிறதுக்கு உண்டான பாக்கியம் கம்மியா இருக்கும். அந்த தொழிலுக்கு மாறுறது, இந்த தொழிலுக்கு மாறுறது, ஒரு நிலையான தொழில் அமைப்புங்கிறது வந்து பொதுவா புதிய விதத்துல தொடங்குறவங்களுக்கெல்லாம் கஷ்டமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி 4ஆம் பாவமும் 9ஆம் பாவமும் சம்மந்தப்படுறதுனால இந்த வீடு நம்ம வந்து இடிச்சிட்டு கட்டுறது, வீட்டு பேர்ல லோன் வாங்கிட்டு அப்புறம் அந்த லோனுக்காக நாம வந்து கட்டுறதுக்கு கஷ்டப்படுறது, வீட்டு வேலையை பாதியில நிறுத்தி வைக்கிறது, மன வாழ்க்கை பாதிப்பு, திருமண வாழ்க்கையில ஏதாவது பாதிப்பு வர்றது, இந்த மாதிரி விஷயத்தையெல்லாம் சந்திக்க வேண்டியதா இருக்கும். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்ம உறுதியா சந்திப்போமா அப்படிங்கிறதுக்கு பாத்தீங்கன்னா அவங்க சுய ஜாதகத்துல பாத்துக்கணும். சுய ஜாதகத்துல இப்போ அங்க சுய ஜாதகத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து இப்ப கோச்சாரத்துல இருக்கிற சனி பகவானை பார்க்கிறாரா இல்லையா, அந்த கோச்சார சனி பகவானுக்கும் சுய ஜாதகத்தில் இருக்கும் சனி பகவானுக்கும் முட்டு இருக்குதா, எதிர்முட்டு இருக்குதா, அதே மாதிரி இல்ல அவரை கடந்து இருக்காரா, அவருக்கு பின்னாடி இருக்காரா, அதே மாதிரி அந்த சனி பகவான் பார்க்கக்கூடிய கிரகங்கள்னு சொல்லக்கூடிய இப்போ சுக்கிர பகவான், புதன் பகவான், குரு பகவான், இவங்க எல்லாம் வந்து சனி பகவானுடைய திருஷ்டியில் இருக்காங்களா இல்ல சனி பகவான் பார்வை இல்லாமல் இருக்கிறாங்களான்னு அவங்க சுய ஜாதகத்துல பாத்துக்கிட்டா அதான் உறுதியான பலனா அவங்களுடைய வெற்றி தோல்வியை நம்ம வந்து நிர்ணயிக்க முடியும். ஏன்னா ஒரு ஜாதகத்தில் 50 லட்சம் பேர் பிறக்கிறாங்க ஒரு ராசியில, ஒரு ராசியில 50 லட்சம் பேர் பிறக்கிறாங்க. இப்போ கன்னி ராசின்னு பார்த்தா 50 லட்சம் பேர் இருப்பாங்க. இந்த 50 லட்சம் பேர்த்துக்கு ஒரே விதமான பலன் நம்ம சொல்ல முடியாது. அப்போ அவரவர்களுக்கு பலன் மாறுபடும். அது அவங்க சுய ஜாதக பிரகாரம் நம்ம எடுத்து சொல்லி வழி நடத்த முடியும். அதை வந்து அவங்க ஜாதகத்தில் பார்த்து கொள்ள வேண்டும். அப்படி பார்க்கும் பொழுது நம்ம இப்ப சொன்ன விஷயத்துல வெற்றியா தோல்வியா நல்லதா கெட்டதாங்கிறதெல்லாம் முடிவாயிடும். இருந்தாலும் சனி பகவான் இப்ப அவங்கள ஒரு கடினமான சோதனைக்கு கொண்டு வரக்கூடிய காலங்களை தான் நிர்ணயிக்க போறார். அந்த கடினமான சோதனைகள் சின்னதாகவும் இருக்கலாம், பெருசாகவும் இருக்கலாம், பொடி பொடியா போகக்கூடிய பிரச்சனையாகவும் இருக்கலாம். அது அவங்களுடைய சூழ்நிலைகளுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். இருந்தாலும் பொதுவா கேஸ் நடக்கிறவங்க ஜாக்கிரதையா இருக்கணும். இப்போ குடும்ப வழக்கு நடக்கிறவங்க ஜாக்கிரதையா இருக்கணும். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை நடக்குது, இல்ல கணவன் மனைவிக்குள்ள வாக்குவாதம் வர்றதை விட ஜாக்கிரதையா இருக்கணும். பிள்ளைகளுக்கு சொத்து தரது, சொத்து வழி பிரச்சனை, அரசு தொழில ப்ரமோஷன் எல்லாம் லாக் பண்றது, ப்ரமோஷன் கிடைக்காம கஷ்டப்படுறதெல்லாம் இருக்கும். அதுக்கு இது எக்ஸ்ட்ரா அவங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கும், இந்த ப்ரமோஷன் கிடைக்காம பண்றதுக்கு. அதனால ஜாக்கிரதையா நம்ம வந்து செயல்படணும். அதே மாதிரி ஒரு வீட்டுல ஏதாவது ஒரு பணி வேலைகளை வந்து நம்ம தொடங்கிக்கிட்டே இருக்கக்கூடிய சூழ்நிலையா இருக்கு. அதே மாதிரி எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக் இந்த மாதிரி விஷயத்துல எல்லாம் ஜாக்கிரதையா இருக்கணும். இப்போ பொதுவா அவங்களுடைய அமைப்பு பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்திலையும் ஜாக்கிரதையா இருக்கணும். ஆனா சுய ஜாதகத்தையும் நம்ம அலாசி ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அது எந்த அளவுக்கு அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணிக்கலாம். அப்போ உங்களுடைய வெற்றிக்கு உறுதுணையும் கிடைக்கும், அந்த வெற்றிக்கு உங்களுக்கு உத்தரவும் கிடைக்கும். உங்களுக்கு ஆபத்து பண்றவங்களும் இருப்பாங்க, உதவி பண்றவங்களும் இருப்பாங்க. ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அப்ப கன்னிராசிக்காரங்களுக்கு கவனம் தேவை. பொதுவா நல்ல கவனம் வேணும். அப்போ ஒரு வெற்றி கிடைக்கிறதுக்கு நம்மளால முன்னாடி முயற்சி பண்ணி போக முடியும் அப்படின்னு சொல்ல. இப்ப இதுல எல்லாம் அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறவங்க இந்த தடவை கன்னிராசிக்காரங்க ரொம்ப கவனமா இருக்கணும். அதே மாதிரி அதிகார வர்க்க உத்தியோகத்துல இருக்கிறவங்களும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். வண்டி வாகன டிரைவரா இருக்கிறவங்க கவனமாக இருந்து செயல்படணும். இது அவங்க சுயஜாதகத்துல பலமா இருந்தா அவங்களுக்கு யோகமா இருக்கு, பலம் கம்மியா இருந்தா அவயோகமாக இருக்கும். அந்த விஷயம் எல்லாம் உங்களுக்கு வெற்றியை தருமா? ஆனா நம்ம ஜாக்கிரதையா தான் பார்த்துக்கணும். அந்த வெற்றி நிலையானதா வருமா அப்படிங்கிறதும் நம்ம பார்த்துக்கணும். இவர்களுடைய வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ளூரில் எல்லையை பாதுகாக்கும் எல்லை தெய்வங்கள் வழிபாடு சிறப்பாக இருக்கும். சப்தகன்னிமார் வழிபாடு சிறப்பாக இருக்கும். அதே போல இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சாலையோரம் இருக்கும் தர்மம் கேட்பவர்களுக்கு, வயதானவர்களுக்கு நல்ல சாப்பாடு வாங்கி தர்றது, ஆரோக்கியமான சாப்பாடு. முடிஞ்ச வரைக்கும் ஒரு 10 பேர்த்த உட்கார வச்சு தலைவாழை இலை போட்டு சாப்பாடு போட்டு அந்த இலைகளை இவங்களே சுத்தப்படுத்தி அப்புறப்படுத்திட்டு வரணும். அப்படி வர்றப்போ இவங்களுக்கு அந்த ஐஸ்வர்யத்தினால அவங்களுடைய தோஷங்கள் விலகும், அவங்களுடைய செயல்கள் வெற்றி பெறும். அதே மாதிரி எல்லை தெய்வ வழிபாடு, எல்லை கோயில்களை சுற்றம் செய்வது, சுத்தம் செய்வது, இது எல்லாமே வந்து அவங்களுக்கு வெற்றியை தரும். வணக்கம், வாழ்க வளமுடன்.